அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான், அவன் நம்மை அழித்து காப்பான். இன்றைக்கு மிக அருமையான ஒரு நிகழ்ச்சி அகில உலகமும் போற்றும்படியாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு காரணம் என்ன? பத்து அவதாரங்களில் ஒரு அவதாரமாக ராமபிரான் உருவெடுத்திருக்கிறார். மானிட அவதாரம் தானே, அவருக்கு ஏன் இவ்வளவு மகிமை என்று உலகத்தில் உள்ளவர்கள் எல்லாம் சிந்திக்க தொடங்கி இருக்கின்றார்கள். ஏனென்றால் மனிதனுடைய வாழ்க்கையிலே ஏற்றம், இரக்கம், பாசம், அன்பு, தேசம், துவேஷம், துரோகம், அதுபோல அத்தனை நிகழ்ச்சிகளும் உள்ளடக்கியதுதான் என்பதை உலகுக்கு பரி-, பரி-, பரிபூர்ணமாக எடுத்துக்காட்டுவதற்கான ஒரு அவதாரம் தான் ராமனுடைய அவதாரம். தந்தையினுடைய பெருமையை தந்தையினுடைய பெருமையை இந்த உலகுக்கு சாற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளையினுடைய பாசத்தை விளக்குவது ராமாயணம். அதுபோலவே சகோதர பாசத்தை இந்த உலகுக்கு மிக தெளிவாக எடுத்து கூறுவதற்காக அமைக்கப்பட்டதுதான் இந்த ராமாயணம். தாயினுடைய பாசத்தை, சிற்றன்னையினுடைய பாசத்தை, தன்னோடு தன்னை வளர்த்த ஆளாக்கிய அனைத்து தாய்மார்களுடைய பெருமையை விளக்குவதுதான் இந்த ராமாயணம். அது மட்டுமல்ல, வேடுவர் குலத்திலே சேர்ந்த ஒருவனை, அனுமார் என்று சொல்லக்கூடிய புறக்கிணத்திலே தோன்றிய ஒருவனை, அதுபோலவே அரக்கர் குலத்திலே இருக்கின்ற ஒருவனை சேர்த்து அனைவரையும் பார்த்து அதாவது துன்புளது எனினமன்றோ சுகமுள்ளது அதுவன்றி பின்புளது இடைமன்னும் பிரிவுளது என உன்னேல் அன்புள இனி நாமோர் ஐவர்கள் உடனானோம் என்று குகனை சேர்த்து ஐவராகவும் குன்று சீழுவான் மகனோடு சேர்த்து அறுவரானோம் என்று சொல்லியும், அதுபோல அரக்கர் குலத்திலே இருந்து முத்திரை பதித்த பத்து பத்தனை மாற்று தங்கமாக வந்து வீடனை ஏற்றுக்கொண்டு எழுவரையும் இந்த ராமாயணம் மிகச் சிறப்பாக எடுத்து காட்டுகிறது என்றால், அனைத்து இனமும் அனைத்து ஜாதியும் ஒன்று சேர வேண்டும், அனைவரும் ஒன்றே, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்லக்கூடிய tamil வாக்கை இந்த ராமாயணமானது மிகச் சிறப்பாக எடுத்து காட்டுகின்றது என்பதில் ஐயமில்லை. அதுபோலவே ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உயிர் மூச்சை உள்ளடக்கப்பட்ட அகமதப்பட்டதே இல்வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய ஏகபத்தினி விரதத்தை எடுத்துக் கூறுவதும் இந்த ராமாயணம் தான். அதுபோலவே சூழ்ச்சியின் அதிகாரமாக இந்த உலகத்தையே புரட்டி போடலாம், அரசாட்சியை அக்கிரம நிலைத்து கொண்டு செல்லலாம் என்று நினைக்கின்றவர்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக விளங்கும் ஒரு கூனி என்ற ஒரு பாத்திரம். இப்படி அனைத்து பாத்திரங்களும் சமுதாயத்தினுடைய பழக்க வழக்கங்களை, பண்பாடுகளை, அதுபோல நம்முடைய பாச உணர்வுகளை, குடும்பம் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை விளக்குவதற்காக அமைந்ததுதான் இந்த மிகச்சிறந்த ராமகாதை என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அப்படிப்பட்ட ராமபிரானுக்கு இன்றைக்கு மிக பெரிய அளவிலே, அதுவும் என்ன, பலவித போராட்டங்களுக்கு பின்னாலே, பலவித ஆர்ப்பாட்டங்களுக்கு பின்னாலே, பலவித சட்ட சிக்கல்களுக்கு பின்னாலே அனைவரும் ஒற்று ஒத்துமையாக அனைத்து மதத்தை சேர்ந்தவர்களும் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு தீர்ப்பின் அடிப்படையிலே மிகச்சிறந்த ஒரு ஆலயம் எழுப்பப்பட்டது. அந்த ஆலயத்துக்கு இன்றைக்கு கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அதை கருதி உலகமெங்கும் இருக்கின்ற ராமபிரான பக்தர்களும் அதோடு மட்டுமல்லாத அனைத்து சைவர்களும் வைணவர்களும் ஒன்று சேர்ந்து ஆலயங்களிலே சிறப்பு வழிபாடை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த தேசிய திருக்கோவில் கூட்டமைப்பினுடைய சார்பாக இங்கே வந்து பாபநாசத்தில் அமர்ந்திருக்கின்ற ராமலிங்க சுவாமிகளுடைய இந்த பீடத்திலே நாங்களும் ஒரு விசேஷமான அர்ச்சனையை செய்ய வேண்டும் என்ற ஆவலோடு வந்து இதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். அதற்கு உறுதுணையாக இருந்த அண்ணன் அதுபோல ஐயா அவர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாரும் சேர்ந்தாலும் சுவாமி மேலே பூ போடுங்க. அப்படியே சிவன் மேலே.
Sir, cell charge இருக்கீங்களா?
சார்.